இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கெரவலப்பிட்டி சுபாதனவி மின் உற்பத்தி நிலையம் மக்கள் பாவனைக்கு. வருகை தரும் முறைமைக்கமைய இன்று முதல் கடவுச்சீட்டு விநியோகம். இரவு விழுந்த குழியில் பகலில் விழ முடியாது, சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் தெரிவிப்பு. அறிவை மையமாக கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்குதல் எமது அரசின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று, அனுரகுமார தெரிவிப்பு. விவசாயிகளையும் நுகர்வோரையும் பாதுகாக்க வேண்டும், சஜித் பிரேமதாச வலியுறுத்தல்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வருகை தரும் ஒழுங்குக்கு முன்னுரிமை அளித்து கடவுச்சீட்டு விநியோகம் இன்று முதல் இடம்பெறவுள்ளது. மேலும் நேரம் திகதியை முன்பதிவு செய்து கடவுச்சீட்டு விநியோக முறை இன்று முதல் நிறுத்தப்பட்டுள்ளது.
குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினால் வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை நாளாந்தம் 350 மட்டுப்படுத்தப்பட்டதன் காரணமாக பத்திரமுல்லையில் உள்ள திணைக்களத்திற்கு முன்பாக நேற்றிரவு முதல் அதிகளவானோர் வரிசைகளில் காத்திருந்ததை அவதானிக்க முடிந்தது. இதன்போது அமைதியின்மையை ஏற்படுத்திய இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இன்று காலை இவ்வாறான நிலை காணப்பட்டது. சிலர் நீண்ட நாட்களாக வரிசையில் காத்திருப்பதாக தெரிவித்தனர். குடிவரவு திணைக்களத்தின் கண்டி கிளைக்கு முன்பாக இவ்வாறான நிலை காணப்பட்டது. மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் வெற்று கடவுச்சீட்டு அட்டைகளை உள்ளதால் கடவுச்சீட்டு விநியோகத்தை வரையறுக்க நேரிட்டதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்திருந்தது. இதனிடையே நாளாந்தம் 750 கடவுச்சீட்டுகள் விநியோகிக்கப்படுகின்றன.
கெரவலப்பிட்டிய சொவாதனபி மின் உற்பத்தி நிலையத்தின் முதலாம் கட்டம் இன்று முற்பகல் மக்கள் பாவனைக்கு கையளிக்கப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
இதற்கமைய முதலாம் கட்டத்தின் கீழ் 220 மெகாவாட் மின்சாரம் தேசிய கட்டமைப்புடன் இணைக்கப்பட உள்ளது.
ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී චන්ද්‍රශේඛර ජනාධිපතිතුමන් විසින් බලාගාරය විවෘත කිරීමේ සනිටුහන් කරමින් දැන් සමරු ඵලකය නිරාවරණය කරනු ලැබුවා.
சுபாதனவி மின் உற்பத்தி நிலையத்தின் மூலம் மொத்தமாக 350 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
අද බොහෝ දේශපාලන තමන්ගේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශන තුළ මේ කරුණු ඇතුළත් කිරීම.
இன்று அதிகளவிலான அரசியல் தலைவர்கள் இதனை தமது கொள்கை பிரகடனத்துக்குள் உள்வாங்கியுள்ளமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ඉතිහාසයේ බොහෝ දෙනෙක් විරුද්ධ වුණේ විදුලි බිල වැඩි කිරීම.
மின் கட்டணத்தை அதிகரிப்பதற்கு வரலாற்றில் அதிகளவிலானவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர்.
මිල සූත්‍ර හඳුන්වා දීම. LNG වැනි බලාගාර තුළ ඉදිකිරීම, ස්ථාපිත කිරීම.
விலைச்சூத்திரத்தை அறிமுகம் செய்தல், LNG மின் உற்பத்தி நிலையங்கள் உருவாக்கல் மற்றும் முதலீட்டாளர்களின் வருகையை எதிர்த்தனர்.
ඒ සඳහා අවශ්‍ය ආයෝජන ලබා ගැනීම. හැබැයි අපි අද දකිනවා ඒක ටිකක් වෙනස් වෙලා බොහෝ දෙනෙක් ඔවුන්ගේ පොරොන්දු පත්‍ර තුළ ලබා දීලා තියෙනවා මිල සූත්‍ර ක්‍රියාත්මක කිරීම, පිරිවැය ආවරණය කර ගැනීම, LNG බලාගාර ඉදිකිරීම.
எனினும் இன்று பலரும் தற்போது கொள்கை பிரகடனத்தில் இவ்வாறான விடயங்களை உள்வாங்கியுள்ளனர். எனினும் உறுதி வழங்கியதை போன்று தற்போதைய ஜனாதிபதியின் ஆட்சியின் கீழே விடயங்கள் இடம்பெறுகின்றன என்பதனை கூறுகின்றோம்.
ඒ නිසා බොහෝ දෙනෙක් පොරොන්දු වල ලබා දුන්න දේවල් අද ක්‍රියාත්මක කරලා තියෙනවා.
2026ஆம் ஆண்டு ஆரம்ப பகுதியில் LNGயினால் இந்த மின் உற்பத்தி நிலையம் செயற்படுகின்றமையினால் 200 மில்லியன் டாலர்களை வருடத்துக்கு சேமித்துக் கொள்ள முடியும் என்பதனையும் கூறுகின்றோம்.
කිහිපයක් හැටියට ක්‍රියාත්මක වෙමින් පවතින්නේ වර්තමාන ජනාධිපතිවරයාගේ යටතේ බව අපි ඉතාමත් සතුටින් ලබන වසර අවසානයේ 2026 මුල් පසුව වෙනකොට LNG තුලින් මේ බලාගාරය ධාවනය වීම නිසා ඇමරිකානු ඩොලර් මිලියන 200ක් අවුරුද්දට ඉතුරු කරගන්න පුළුවන්කමක් ලැබෙනවා රටට අපේ රටේ තාක්ෂණ මිල සහ විදුලි මිල.
மின்சார கட்டணத்தை அதிகரித்தமையினால் அதன் மூலம் இலங்கை மின்சார சபைக்கு அதிகளவில் பணம் கிடைப்பதாக பலர் நினைக்கின்றனர். அதன் மூலம் நாம் விசேடமாக 2 அரச வங்கிகளை பாதுகாத்தோம். அத்துடன் நாம் இறக்குமதி செய்யும் எரிபொருள் மற்றும் நிலக்கரி போன்றவற்றின் விலைகளை மிகவும் போட்டிமிகு நிலைமையில் பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளது.
අපේ රටේ විදුලි ඉතාමත්ම තරඟකාරී මිලකට අපිට ලබා ගන්න පුළුවන් වෙලා තියෙනවා.
Since the Election Commission was frightened,
நான் இன்று அரசியல் உரையொன்றை ஆற்றுவேன் என தேர்தல் ஆணைக்குழு அச்சமடைந்துள்ளமையினால் ஆங்கிலத்தில் உரையாற்ற தீர்மானித்தேன். 350 மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியுமான இந்த மின் உற்பத்தி நிலையம் எமது நாட்டுக்கு தேவையான ஓர் மின் உற்பத்தி நிலையமாகும். தற்போது நாம் எமது பொருளாதார திட்டத்தை தயாரித்து வருகின்றோம். அதிகாரமின்றி எவ்வித அபிவிருத்தியை மேற்கொள்ள முடியாது. எமக்கு பயன்படுத்த முடியுமான நீர் மின்சாரம் முடிவடையும் பொழுது சுற்றாடல் மாற்றத்துக்கு ஏற்றாற்போன்ற நவீன உற்பத்தி முறைகள் தொடர்பில் சிந்திக்க வேண்டும். அத்துடன் மீள்புதுப்பிக்கத்தக்க சக்தி எமது நாட்டின் அடுத்த பிரதான துறையாக அமைகின்றது. 1977ஆம் ஆண்டு எமக்கு ஆடை கைத்தொழிலை போன்று அடுத்த தசாப்தத்தில் மீள்புதுப்பிக்கத்தக்க சக்தி அமைகின்றது. எனவே அதற்காக அரசாங்கம் நிதி ஒதுக்கீட்டை மேற்கொண்டுள்ளது. தேவையென்றால் மின் உற்பத்தி நிலையங்களை அவசரமாக அமைப்பதற்கு புதிய சட்டங்களை கொண்டு வர முடியும். மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி மாத்திரமன்றி கிரீன் ஹைட்ரஜன் தொடர்பிலும் சிந்திக்க வேண்டும். அதிகாரம் மாத்திரமல்ல, தொழில்நுட்பமும் இதனை முன்னோக்கொண்டு செல்வதற்கு தேவைப்படும் பிரதான விடயமாகும்.
it's not only power, but technology is the way out from.
Sri Lanka Decides.
Sri Lanka Decides.
தமது வேலை திட்டத்தை கைவிட்டு மாற்று திட்டத்தை நோக்கி செல்வது இரவு வீழ்ந்த குழியில் பகலிலும் விழுவதை போன்றது என சுயாதீன ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். எதிர்வரும் 5 வருடங்களுக்குள் நாட்டை வழிநடத்தி செல்வதற்கு தம்மிடம் முறையான வேலை திட்டம் உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் பிரசார கூட்டம் ஹாரிஸ் பத்வ பூஜா பெட்டேவில் நேற்று நடைபெற்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட பல கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தி பலர் இதில் பங்கேற்றிருந்தனர்.
දැක්කා. අපි බලන බලන හැම අතකම දැක්කේ.
සජබෙයි ජවිපියයි කියන්නේ රටේ ආදායම අඩු කරන්න.
ஐக்கிய மக்கள் சக்தியும் JVPயும் நாட்டின் வருமானத்தை குறைக்குமாறு கூறுகின்றனர்.
රටේ ආදායම අඩු කරාම ඔබ වෙනුවෙන් වියදම් කරන්න මුදල් නෑ.
நாட்டின் வருமானத்தை குறைத்தால் உங்களுக்கு செலவிட பணமில்லை.
අපි අස්වැසුම වැඩි කරා.
நாம் அஸ்வஸ்மவினை அதிகரித்தோம்.
දැන් උරුමයෙන් දෙනවා, ඉඩම් ටික දෙනවා.
இப்போது உரித்தும் வழங்கப்படுகிறது.
ඉතින් මොකද්ද ලොකු එක?
உறுதியுடன் காணிகள் வழங்கப்படுகின்றன.
දැන් අපේ ආදායම අඩු වෙනවා නම් අපි කොහොමද මේ සහන දෙන්නේ?
இப்போது உங்கள் வருமானம் குறைந்தால் இந்த சலுகைகளை எவ்வாறு வழங்குவது?
ඒ අය කියන්නේ වියදම් වැඩි කරන්න ආදායම අඩු කරන්න කියනවා.
அவர்கள் செலவை அதிகரித்து வருமானத்தை குறைக்குமாறு கூறுகின்றனர்.
ඉතින් වියදම් වැඩි කරාම කොහොමද මුදල් තියෙන්නේ?
அவ்வாறென்றால் செலவை அதிகரித்த பின்னர் பணம் எவ்வாறு இருக்கும்?
දැන් තියෙන මුදල් වලට ආදායම අඩු නම් කොහොමද එහෙනම් තවත් මුදල් හොයන්නේ?
இப்போது இருக்கும் பணத்தை விட வருமானம் குறைவடையுமாயின் மேலும் பணத்தை எவ்வாறு தேட முடியும்?
මේක හරියට ආපහු අර රෑ වැටුනේ වලේ දවල් වැටෙනවා වගේ.
இது இரவு வீழ்ந்த குழியில் மீண்டும் பகலில் வீழ்வதை போன்று. நாம் இதனை செய்வதில்லை. நிவாரணம் வழங்குவதில்லை என்று நான் கூற மாட்டேன்.
මම කියන්නේ අපිට මේක කරන්න බෑ. සහන දෙන්නේ නෑ කියලා.
நிவாரணம் வழங்குவதாயின் ரூபாயின் பெறுமதியை வலுப்படுத்த வேண்டும்.
අපි කියන්නේ සහන දෙනවා නම් රුපියල ශක්තිමත් කරන්න.
ரூபாயின் பெறுமதி அதிகரித்தால் இருக்கும் பணத்திற்கு மேலும் பொருட்கள் வாங்க முடியும்.
රුපියල ශක්තිමත් වුණාම රුපියලෙන් තව බඩු භාණ්ඩ ගන්න.
ரூபாவை வலுப்படுத்துங்கள், அப்போது பணப்பை வலுவடையும்.
රුපියලේ වටිනාකම වැඩි වෙනවා.
ரூபாவை வலுப்படுத்தி நாட்டை காப்பாற்றுங்கள்.
පසුම්බිය ශක්තිමත් වෙනවා. ඒ කියන්නේ රුපියල ශක්තිමත් කරලා රට බේරගන්න.
முடியுமானால் மீண்டும் 2022க்கு கொண்டு செல்ல போவதில்லை என்பதை காண்பிக்க சொல்லுங்கள்.
ඒ අයට පුළුවන් නම් පෙන්වන්න ආපහු ගෙනියන්නේ නෑ කියලා 2022ට.
அவ்வாறாயின் நாம் அது தொடர்பில் சிந்திக்க முடியும். என்னிடம் 5 வருட திட்டம் உள்ளது.
ඒ ගැන මට අවුරුදු 5ක සැලැස්මක්.
5 வருடங்களுக்கு அதனை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். அதனை செய்யும் போது நமக்கு உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க முடியும், வரிச்சுமையை குறைக்க முடியும், தொழில்களை உருவாக்குவோம், உரித்து அஸ்வசும எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுப்போம்.
ඒක ඉදිරියට ගෙනියන්න ඕන අවුරුදු 5. ඒ කරන ගමන් ආහාර මිල අඩු කරන්න පුළුවන්. බදු බර අඩු කරන්න පුළුවන්. රැකියා බිහි කරන්නට යනවා.
நான் உங்களிடத்தில் அனைத்தையும் விரிவாக கூறப்போவதில்லை.
උරුමය අස්වැසුම හැම එක ලබලා දෙනවා.
என்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை வாசித்தால் அதில் அனைத்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
මම මෙතන අද දීර්ඝ වශයෙන් කියන්නේ මැතිවරණ ප්‍රකාශ
அங்கு செல்ல வேண்டியுள்ள பயணத்தை மெதுவாக செல்லுங்கள்.
එතෙන්ට යන්න තියෙන ගම හිමින් හිමින් යන්න තියෙන.
அறிவை மையப்படுத்தி பொருளாதாரத்தை கட்டமைப்பதே தமது அரசாங்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். நிட்டம்புவில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார்.
නායකයා හෙට රට දිනන නායකයා අනුර කුමාර දිසානායක සහෝදරයා, ඒ තමයි ඔබේ අනාගත නායකයා. අපි ඔක්කොම එකතු වෙලා අනුර සහෝදරයා දිනවමු. අනුර කුමාර දිසානායක සහෝදරයාට.
රට වගේ අට ගුණයක මහ මුහුදක් තියෙන රටක්.
நாட்டின் நிலத்தை விடவும் 8 மடங்கு கடலால் சூழப்பட்டுள்ளது. அண்மையில் இந்தியா சென்றிருந்தேன். இந்தியாவில் மீன் வளத்தை எவ்வாறு பெற்றுக்கொள்வது? மீனவர்கள் துறைமுகத்துக்கு செல்லும் பொழுது அங்கு துறைமுகத்தில் திரையொன்று உள்ளது. இன்று எந்த பகுதியில் அதிகளவு மீன்கள் காணப்படுகின்றது என்ற செய்தி அதில் காட்சிப்படுத்தப்படும். இல்லையேல் தொலைபேசிக்கு தகவல் வரும். ஜப்பான் கடலில் மீன்கள் உருவாகும் சூழல் கட்டமைப்பை அவர்கள் உருவாக்குகின்றனர். இங்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றனர். நாங்கள் மீன் பிடிப்பதற்கு 45 நாட்களுக்கு கடலுக்கு செல்கின்றோம். இதேபோன்று 6 தடவைகள் சென்றால் வருடத்தில் 9 மாதங்கள் சென்றுவிடும். மீதி 3 மாதங்கள் விடுமுறை. தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் பல துறைகள் மூலம் பயணிக்கின்றோம். பல துறைகளை தேர்ந்தெடுக்கின்றோம். இதே போன்று மனித வளத்தையும் நாங்கள் மேம்படுத்த முடியும். இது கல்வி மூலம் அபிவிருத்தி அடையக்கூடிய நாடு. ஆனால் என்ன ஆனது? கடந்த வருடத்தில் இந்தியாவில் ஐடி தொழில்நுட்ப துறையில் 253 மில்லியன் டாலர்கள் வருமானம் ஈட்ட முடிந்துள்ளது. தொழில்துறை என்றால் என்ன?
ஒரு மோதிரத்தை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அதில் தங்கத்துக்குத்தான் பெருமதி அதிகம். வெட்டப்பட்ட மாணிக்கத்தை எடுத்துக்கொண்டால் அதில் வடிவத்துக்கு அன்றி மாணிக்கத்துக்கே பெருமதி அதிகம். ஐடி தொழில்நுட்பத்தை எடுத்துக்கொண்டால் அதில் பெருமதி அதனை உருவாக்கும் மூளைக்கு. அறிவை அடிப்படையாக கொண்ட பொருளாதார கட்டமைப்பின் மூலமே உலகம் முன்னோக்கி செல்வோம்.
දැනුම මත, අලුත් නිර්මාණශීලීත්වය මත තමයි ලෝකෙ ඉස්සරහට.
அபிவிருத்தியடைந்த நாட்டை கட்டியெழுப்ப தன்னுடன் ஒன்றிணையுமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளரின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட பேரணி மாவத்துகமவில் நேற்று நடைபெற்றது.
එදා ගෝඨාභයගේ ආණ්ඩුව අපි බදු අඩු කරා. අපිට චෝදනා කරා. අපි
அந்த நேரத்தில் கோட்டாபயவின் அரசாங்கம் வரிகளை குறைத்ததாக தெரிவித்து குற்றம் சுமத்தப்பட்டது. நாட்டு மக்களுக்கு செலுத்த முடியாத வரி கொள்கையை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் திரைசேரியின் வருமானம் குறையாது என நாம் இன்றும் நம்புகின்றோம். எனவே நியாயமான வரி கொள்கையை நாம் பின்பற்ற வேண்டும். எமது நாட்டில் தற்போது தொழில் வல்லுநர்கள் வளர்ந்து வருகின்றனர். நாட்டில் இருக்கும் சில அரசியல்வாதிகள் வெளியிலிருந்து உணவளிப்பது லாபமானது என நினைக்கின்றார்கள். இந்த நாட்டில் விளையும் ஒவ்வொரு பயிரையும் நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்கான வசதிகளை நாம் செய்து தருகிறோம். அதன் மூலம் இந்த நாட்டின் விவசாயம் வளம் பெற வேண்டும். எமது தாயகத்தை கட்டியெழுப்பவும், பூமியை வென்று உங்களுக்காக ஒரு வளர்ந்த நாட்டை கட்டியெழுப்பவும் ஒன்றிணையுமாறு நாம் அழைப்பு விடுக்கிறோம். வாருங்கள், நாம் கைகோர்ப்போம்.
එන්න මගේ ආදරේ අම්මේ තාත්තේ, අපි අත්වැල් බැඳගමු. ඔබ වෙනුවෙන් දියුණු රටක් හදන්න අපි එකතු වෙමු.
தமது அரசாங்கத்தின் கீழ் விவசாயிகளையும் நுகர்வோரையும் பாதுகாக்கும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரசார கூட்டம் அடாலைச்சேனையில் நேற்று நடைபெற்றது. இதில் கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரமுகர்கள் பலரும் பங்கேற்றிருந்தனர்.
ඔබගේ නිෂ්පාදනයට වීවලට ස්ථිර සහතික මිලක් ලබා දෙන්න.
உங்களுடைய உற்பத்திகளுக்கு நிலையான நியாயமான விலையை நாம் வழங்குவோம். இன்று கீரி சம்பா, நாடு சம்பாவை பாருங்கள். இவைகளுக்கு என்ன நிவாரணம் வழங்கப்படுகிறது? நிவாரணம் ஏதுமின்றி அதிக விலைக்கு இவை விற்பனை செய்யப்படுகின்றன. இந்த நாட்டில் இவை விவசாயிகளுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது மாத்திரமன்றி மறுபக்கம் நுகர்வோருக்கு சாபமாக மாறியுள்ளது. அரிசி ஆலைகளையும் விவசாயிகளையும் காப்பாற்றி, நுகர்வோரை மாஃபியாக்களிடமிருந்து காப்பாற்றி ஒரு நிலையான ஃபார்முலா மூலம் நியாயமான விலையை வழங்கி நுகர்வோருக்கு மலிவு விலையில் அரிசி கொள்வனவு செய்யும் வாய்ப்பை வழங்குவேன் என இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
වගා ණය සම්පූර්ණයෙන්ම කපා හරිනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
அற்ப சொற்ப லாபங்களுக்காக கிளப்புகளுக்கு சல்லி தந்தார்கள் என்பதற்காக, பாதைகள் தந்தார்கள் என்பதற்காக, கிரவல் ரோட்டுகள் தந்து கூட லாபம் எடுத்ததற்காக அல்லது ரோட்டு போடாமலே சல்லி எடுத்ததற்காக அவ்வாறான பல வேலை திட்டங்கள் இந்த மாவட்டத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த மாவட்டத்திலே இந்த சில்லறை வேலைகளுக்காக ஏமாந்த சமூகமாக நீங்கள் யாரும் மாறிவிடாதீர்கள். அன்பு சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான தேர்தல். எம்மை பொறுத்தவரையிலே கடந்த 5 வருஷம் என்பது மிக மோசமான ஆட்சி, கோட்டாவுடைய ஆட்சி. அந்த ஆட்சி தான் எம்மை பொறுத்தவரையிலே இந்த நாட்டு வரலாற்றிலே ஒரு மோசமான கொடுங்கோலான ஆட்சி. அந்த ஆட்சியை போல இன்னொரு ஆட்சி இந்த நாட்டிலே வந்துவிடக் கூடாது. இரவு பகலாக உழைக்கின்ற, இரவு பகலாக மக்களை பற்றி கவலைப்படுகின்ற, ஏழை மக்களுடைய உணர்வுகளை மதிக்கின்ற ஒருவர் தான் இந்த சஜித் பிரேமதாசா.
நாங்கள் சிறுபான்மை இனங்கள் ஒன்றிணைந்து இந்த தேர்விலே அனைவரும் தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வர வேண்டும். அதன் மூலமாகத்தான் இந்த நாட்டினுடைய அடுத்த கட்ட அரசியலை நாங்கள் சீர் செய்ய முடியும். அதே போல தமிழ் மக்களும் இதே விவகாரத்தில் அவர்களுடைய தீர்மானமும் சாதகமாக அமைய வேண்டும் என்ற விஷயத்தில் நாங்களும் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டிலே அரசியல்வாதிகளின் மத்தியில் எங்களுடைய தெரிவாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசவை போன முறை நாங்கள் ஆதரித்த போது இந்த நாட்டின் முஸ்லிம்களின் சிறுபான்மை மக்களின் 95% வாக்குகள் சஜித் பிரேமதாசவுக்கு விழுந்தது என்பதுதான் வரலாறு. அதே 90% அதிகமான வாக்குகளை இம்முறையும் வடகிழக்கு மண்ணிலே பெற்றுக் கொடுக்கிற முயற்சியில் நாங்கள் முன்னிலையிலே நின்று இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே ஊழலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் மிக மோசமான ஊழல் இந்த நாட்டில் இன்று அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கட்டமாக என்னென்ன விதமாக இந்த நாட்டின் அப்பாவி மக்களுடைய பணம் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு உடந்தையாக இன்று இருக்கின்ற ஜனாதிபதி செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்ற காரணத்தினால் நான் கூட உச்ச நீதிமன்றத்தில் சென்று அவர்களுக்கு எதிரான ஒரு தடை உத்தரவை பெறுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. அடுத்த வேட்பாளர், அந்த வேட்பாளரை பற்றி ஒரு சிலர் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு ஏதோ பெரிய மக்கள் ஆதரவு இருப்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்களை தங்களுக்கு ஏற்ற மாதிரி செய்திகளை பிரசுரிப்பதன் மூலம் மக்களை இன்று ஏமாற்ற நினைக்கின்ற இந்த கும்பலுக்கும் நிச்சயமாக இந்த தேர்தலிலே தகுந்த பாடம் கிடைக்கும்.
அரசியலமைப்பு திருத்தத்துக்கான பிரேரணையை தாம் ஏற்கனவே முன்மொழிந்துள்ளதாக தேசிய ஜனநாயக முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
මම අද දිනේදී 22 වෙනි ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථා සංශෝධනය පාර්ලිමේන්තුවට
22வது அரசியலமைப்பு திருத்தத்தை நான் இன்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளேன். இது பல முக்கிய விடயங்களை உள்ளடக்கியுள்ளது. அதில் ஒன்று, ஜனாதிபதி தனது பதவிக்கால நிறைவின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினரை நியமிக்க முடியாது. தற்போது அரசியலமைப்பு கமைய 91வது சரத்தின் ஜனாதிபதியாக இருப்பவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதில் இந்த திருத்தம் சேர்க்கப்பட்டுள்ளது. தற்போது ஜனாதிபதி பதவி வகிக்கும் ஒருவர் அல்லது இதற்கு முன்னர் வகித்த ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட வாக்கை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது. நான் 36வது அரசியலமைப்பு திருத்தத்துக்கு யோசனை முன்வைத்துள்ளேன். இதற்கமைய ஓய்வு பெற்ற ஜனாதிபதி ஒருவர் சம்பளத்துடனோ சம்பளமின்றியோ அரச கடமைகளை ஏற்றுக்கொள்வது தடை செய்யப்பட்டுள்ளது. வழங்குவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள திருத்தங்களில் மிகவும் முக்கியமானது ஜனாதிபதி தேர்தலை ரத்து செய்வதாகும். ஏதேனும் காரணத்தினால் ஜனாதிபதியின் பதவி வெற்றிடமாகும் பட்சத்தில் பிரதமரே தற்காலிகமாக அந்த பதவி வகிக்க வேண்டும். 3 வருடங்களுக்குள் ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்வதற்கு தேர்தலை நடத்த வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு மக்களை இதன் மூலம் வலியுறுத்துகின்றது.
ජනාධිපතිවරණයක් තියන්න මැතිවරණ කොමිෂන් සභාව මෙමගින්.
ஜனசத பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் பத்திரமுள்ள சீலரத்ன தேரர் கம்பஹாவில் நடைபெற்ற நிகழ்வில் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
අපි කාට මොකු ගහලත් නෑ.
நாம் யாரையும் ஆதரிக்கவில்லை. இன்று மேடைகளில் பேசுபவர்கள் உங்களுடைய வரிச்சுமையை நீக்குவேன், அரசு ஊழியர்களின் சம்பளமும் அதிகரிக்கப்படும், அரசு ஊழியர்களுக்கு தேவையான சலுகைகளும் செய்து தரப்படும், கிராமங்களை வளமாக்குவோம், எதிர்காலத்தில் அனைத்தையும் செய்து தரப்படும் என கூறுகின்றார்கள். ஆனால் பொருளாதாரத்துக்கு தேவையான அமைப்பை உருவாக்குவதற்கு யாரும் முன்வரவில்லை, அதனை செய்யவும் இல்லை.
ඔයගොල්ලන් කවදාකවත් හදන්නෙත් නෑ, හදලත් නෑ.
மட்டக்களப்பு சந்திவெளி திகிலிவட்டை பகுதிகளுக்கு இடைப்பட்ட இறங்குதுறை படகு பாதை சேதமடைந்து காணப்படுவதால் அப்பகுதியினூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சந்திவெளி திகிலிவட்டை பகுதிகளுக்கு இடைப்பட்ட இறங்குதுறை படகு பாதை சுமார் ஒரு மாத காலமாக சேதமடைந்து காணப்படுவதால் அப்பகுதியினூடாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. திகிலிவெட்டை, வட்டவான், சிறுதேன்கல், நாவலப்பிட்டி உள்ளிட்ட பல கிராமங்களுக்கு குறித்த இறங்குதுறையினூடாகவே போக்குவரத்து மேற்கொள்ள வேண்டியுள்ளது. குறித்த படகு பாதை சேதமடைந்தமையினால் 20 கிலோமீட்டருக்கும் அதிகளவான தூரம் சுற்றி வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். தற்காலிகமாக 2 படகுகளை இணைத்து அமைக்கப்பட்டுள்ள இயந்திர படகில் பாதுகாப்பற்ற முறையில் போக்குவரத்தை மேற்கொள்வதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
2 மாதம் இந்த பாதை கவுட்டு ஆறு வந்து ஒன்று ஒன்று கேட்குறீர்கள் இல்லை.
2 மாசம் பாக்குறாங்க.
இந்த எடுக்கிற மரக்கறியை கொண்டு நேர காலத்துக்கு விற்க இல்லாது, சாப்பிட இல்லாது. அவங்க அவங்கள சுதந்திரம் தான் அவங்க அவங்க பார்க்குறாங்க. வேற ஒன்று இங்கே முழுசா நடக்குது இல்லை. எலெக்ஷனுக்கு மட்டும் வருவாங்க. அவங்க பெண்டாங்கன்னு சொன்னா அவங்களோட வாடம் அவங்கள பாலம் போட்டு இப்போ நாங்கள் இதால் நடந்து வியாபாரத்துக்கு போகிறோம்.
அவங்களும்
அன்றைக்கு ஒழுங்கா புள்ளடி ஓடுவோம். மெக்கி மடி மேற்கொண்டு நாங்கள் எவருக்கும் புள்ளடி ஓடும் நாங்கள் இல்லை.
ஓட்டு தரோம் ஓட்டு தரதே மாற்றி பிழைக்கிறாங்கம்மா. கற்பனை தாய் மாதிரி சேர் மாதிரி டீச்சர் மாதிரி போகிற முழுதும் கஷ்டமா எங்களுக்கு. அங்கால எங்களுக்கு எல்லாதாலையும் கஷ்டம். அரசியல் பிரச்சனையை தான் காய்க்கிறாங்க ஒழிச்சு எங்கட பிரச்சனையை காய்க்கிறாங்க இல்லை.
நாங்கள் தூரம் கடந்தூரம் வந்திருக்கிறோம்.
வந்த இடத்துல பாதை பிள்ளையா கிடக்க வழியாக மக்கள் நிறைய மக்கள் காத்து கிடக்கிறது. சின்ன சின்ன பிள்ளைங்க, அடுத்தது வயசு போனாக்கள்லாம் இதில் காத்து கிடக்கிறது.
உரிய அதிகாரிகள் இதற்கான தீர்வை பெற்றுத் தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தி அறிக்கை. வணக்கம்.